வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வயசானவங்க வந்து எப்படி வண்டியில் உட்காரணும், அவங்கள வந்து நிறையா பேர் வந்து வண்டியில் ஏற்ற மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. அவங்கள வந்து ஈஸியாக நம்ம வந்து உட்கார வச்சு வண்டியில் கூட்டிகிட்டு போகலாம். அது எப்படி ஈஸியாக உட்கார வைக்கிறதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து உட்கார வைக்கிறப்ப லைட்டாக, அதாவது லைட்டாக அப்படி வண்டியை சாய்ச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் உட்காருங்க. சாய்ச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஏறி உட்கார்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ டயத்தில் நீங்கள் சைட் ஸ்டாண்ட் கூட போட்டுக்கலாம். சைட் ஸ்டாண்ட் போட்டு ஏறி உட்காந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வண்டியை வந்து நிமித்தி வச்சுக்கணும். நிமித்தி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து ஏறி உட்காந்ததுக்கப்புறம் நம்ம வண்டியை நிமித்திக்கலாம். இதே வந்து ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கும் வந்து வண்டியில் உயரமாக ஏறி உட்கார முடியாது. அப்போ லைட்டாக நம்ம வண்டியை சாய்ச்சிக்கிட்டு காலை கீழே காலை அப்படி வச்சுட்டு இந்த மாதிரி சாய்ச்சிட்டு உட்காருங்க. கீழே இறங்கி நில்லுங்க. இறங்கி நின்று இப்போ ஏறுங்க மெதுவாக. ஆ இப்போ இப்போ அந்த உங்களுக்கு ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இப்போ ஏறினதுக்கப்புறம் லைட்டாக நம்ம வண்டியை வந்து நிமித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கும் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி லைட்டாக வண்டியை சாய்ச்சி நம்ம ஏற்றி நம்ம உட்கார வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ். Thank you friends.